கவிஞர் வாலிக்கு வரிகள் கொடுத்த ஜெயலலிதா ரீமேக் டியூனுக்கு வந்த பாட்டு இன்றும் செம ஹிட்டு.
கவிஞர் வாலிக்கு வரிகள் கொடுத்த ஜெயலலிதா ரீமேக் டியூனுக்கு வந்த பாட்டு இன்னும் செம ஹிட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம்தான் major Chandrakant. Major Sundaram Rajan, Nagesh, Muthuraman, A V M Raja, Jayalalithaa உட்பட பலர் நடித்துள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட நடிகர்கள் தொடங்கி இன்றைய நடிகர் சிம்பு வரை தமிழ் சினிமாவில் ஐந்து தலைமுறைகளாக நடிகர்களுக்கு தனது பாடலின் மூலம் ஹிட் கொடுத்து வருகின்றார் கவிஞர் வாலி. இந்தி ரீமேக் டியூனுக்கு பாடல் எழுத திணறிய போது ஜெயலலிதா அவர்கள் வரிகள் வர காரணமாக இருந்துள்ளார்.
தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாள் இறுதி வரை வாலிப கவிஞர் என்று போராட்டப்பட்டவர் கவிஞர் வாலி. கண்ணதாசனுக்கு போட்டியாக தமிழ் சினிமாவில் பாடல் எழுத வந்த இவர் பின்னாளில் கண்ணதாசன் தனது வாரிசு என்று அறிவிக்கும் அளவுக்கு தனது பாடல்கள் மூலம் உச்சம் தொட்டவர்தான் வாலி. எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுக்கும் கே பாலச்சந்தர் முதல் சங்கர் வரை முன்னணி இயக்குநர்களுக்கும் பாடல்கள் எழுதிய பெருமை கொண்டவர். அதேபோல படம் இயக்குவதில் உச்சம் தொட்டவர்தான் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர். இவரது இயக்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம்தான் major Chandrakant. Major Sundaram Rajan, Nagesh, Muthuraman, A V M Rajan, Jayalalithaa உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு வி குமார் இசையமைத்திருக்கிறார்.
படத்திற்கு ஒரு பாடலை தவிர மற்ற அனைத்து பாடல்களையும் கவிஞர் வாலி எழுதியிருக்கிறார். இந்த படத்திற்கான ஒரு பாடலை கம்போசிங் செய்யும் போது இசையமைப்பாளருக்கு கிட்டார் டான்கோ என்ற இசை தட்டுவை பிளே செய்து காட்டிய ஏ வி எம் குமரன் இதே போன்ற ஒரு பாடல் வேண்டும் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு அந்த இசையை தமிழுக்கு ஏற்றவாறு சிறிது மாற்றம் செய்து வி குமார் இசையமைக்க டியூனை கேட்டு வாலி இதற்கு எப்படி வார்த்தைகளை போடுவது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு சில நிமிடங்கள் அமைதியாக இருந்துள்ளார். அதன் பிறகு எனக்கு இது சரியாக வரவில்லை, கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் தேவை, வெளியில் அப்படியே போய்விட்டு வருவோமா என்று கேட்க A V M Kumaran shooting பார்க்க வாலியை அழைத்து சென்றுள்ளார். மேஜர் சந்திரகாந்த் படப்பிடிப்பில் ஜெயலலிதா நடிக்கும் காட்சி படமாக்கப்பட்டுள்ளது. அப்போது திடீரென எனக்கு ஐடியா வந்துவிட்டது, வாங்க கம்போசிங் போகலாம் என்று சொல்லி ஏ வி எம் குமரனை அழைத்துக் கொண்டு கம்போசிங் ரூமுக்கு வந்துள்ளார் வாலி. உடனடியாக இந்த வார்த்தைகள் டியூனுக்கு பொருந்துகிறதா என்று பாருங்கள் என கூறி நேற்று நீ சின்ன பாப்பா, இன்று நீ அப்பப்பா என்று கூறியுள்ளார். இதை கேட்ட இசையமைப்பாளரும் சரியாக இருக்கிறது என்று சொல்ல பாடல் ஓகே ஆகிறது. இதை பார்த்து வியந்த ஏ வி எம் குமரன் எங்கிருந்து இந்த வார்த்தையை பிடித்தீர்கள் என்று கேட்க படப்பிடிப்பில் நடித்துக் கொண்டிருந்த ஜெயலலிதா பதினாறு பதினெட்டு வயதில் பள்ளியில் யூனிஃபார்ம் அணிந்து கொண்டு சென்றதை பார்த்தேன்.
அப்போது யூனிஃபார்மில் பார்த்த அந்த ஜெயலலிதாவா இப்படி நடித்துக் கொண்டிருக்கிறார், என்னால் நம்ப முடியவில்லை, அதுதான் இந்த பாடல் என்று கூறியுள்ளார். இந்த பாடல் வெளியாகி பெரிய வெற்றி பெற்றிருந்த நிலையில் இன்றும் இந்த பாடல் பல படங்களில் ஹீரோ ஹீரோயினை பார்த்து பாடும் பாடலாக வலம் வருகிறது. உங்களுக்கு வாலி அவர்கள் எழுதிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாலி அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.